ஆபத்து தோஷம் விலக என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? அதாவது இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ஆபத்து விபத்து இரண்டும் ஒன்றாகாது. ஒருவர் பிறக்கும் போதே அவருடைய ஜாதகத்தில் எந்த விதமான ஆபத்து வரக்கூடும் அப்படிங்கிறத இறைவன் நவகிரகங்கள் வாயிலாக நமக்கு அறிவுறுத்தி இருக்காரு. நாம் அதனை நன்கு அறிந்து கொண்டோமேயானால் வரவிருக்கிற ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஒருவரோட ஜாதகத்தில் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அவர் நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. அவர் எச்சரிக்கையாக இல்லையெனில் அவர் நெருப்பால் பாதிக்கப்படுவார். சுக்கிரனோட பாவ கிரகங்கள் கூடியிருந்தால் அந்த ஜாதகக்காரர் விஷத்தால் பாதிக்கப்படுவார். இந்த ஜாதக அமைப்பு பெற்ற ஜாதகர்கள் அந்த தசை வரும் காலத்தில் கண் கவனமுடன் இருக்க வேண்டுங்க. அதே போ அதே போல் சுக்கிரனோட சனி சேர்ந்தால் எந்த ஜாதகருக்கு அடிக்கடி பலவிதமான நோய்கள் தாக்கி அவதிக்குள்ளாவாங்க. இத்தகைய ஜாதக அமைப்பு பெற்றவர்கள் வாழ்நாள் முழுவதும் பரிகாரங்களை செய்து வந்தால் சுக்கிரன் செவ்வாய் ஆகியோரால் ஏற்பட்ட ஆபத்து தோஷம் விலகும். ஆபத்து தோஷம் விலக செவ்வாய் சுக்கிரனுடன் சேரும் கிரகத்தால் ஏற்படும் ஆபத்து தோஷம் விலக சிவனுக்கு ஒன்பது பிரதோஷ காலங்களில் தொடர்ந்து சந்தன காப்பு செய்து வந்தால் ஆபத்து தோஷம் விலகும். அதேபோல் ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் செவ்வாய் சுக்கிரன் காயத்ரி மந்திரத்தை தினசரி சொல்லி வந்தால் ஆபத்து தோஷம் விலகும். அதேபோல் பிரதோஷம் தினத்தில் தொடர்ந்து ஆலயம் செல்ல முடியாதவர்கள், காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள், ஆலயம் இல்லாத ஊரில் வசிக்கிறவர்கள், வெளிநாட்டில் வசிக்கிறவர்கள் தாங்கள் இருந்த இடத்தில் இருந்தபடியே செவ்வாய் பகவான சுக்கிர பகவானையும் ஆபத்து வராமல் என்னை காக்க வேண்டுமென்றே தினசரி மூன்று முறை ஒரே நேரத்தில் சொல்லி வந்தால் கிரகங்களால் தாக்கம் ஏற்படாது.